Hi friends, welcome welcome back to our channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னை வந்து தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஏன் இந்த மன்னிப்புன்றதை நான் வீடியோக்குள்ளே போயிட்டு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கீழே டேக் பண்ணுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எதுக்காக மன்னிப்பு கேட்டேன்றதை நான் இப்போ சொல்லிடுறேன். ஏன் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னா, நம்ம வந்து வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்மளுடைய மேரேஜுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் போட்டால் தான் லாஸ்ட் வீடியோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுத்தமாக வீடியோஸே போடவே இல்லை. நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் வீடியோஸ் போடல, ஏன் வீடியோஸ் போடல, மேரேஜுக்கு முன்னாடி அவ்வளோ வீடியோஸ் போட்டீங்க, இப்போ இன்னும் ஒரு வீடியோ கூட போட மாட்டேங்கிங்க அப்படின்னு கேட்டீங்க. அதுக்கான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. மேரேஜுக்கு முன்னாடி போட்டது லாஸ்ட் வீடியோ. அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் நான் வீடியோஸ் போடவே இல்லை. ஆனால் வீடியோஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னா, நம்மளுடைய தம்பி மொட்டைக்கு வந்து நம்ம போன வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ பார்க்குக்கு போனோம், அந்த வீடியோஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் நான் மட்டும் சும்மா விளாக் மாதிரி எடுத்தேன். ஆனால் எதையுமே எடிட் பண்ணலை, சும்மா எடுத்து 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 வச்சிருக்கேன். ஆனால் அது என்ன பெர்ஃபெக்டாக எடுக்கலை, சும்மா அப்பப்போ மட்டும் எடுத்து வச்சிருந்ததுனால நான் வந்து வீடியோஸ் போடுறதுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஃபுல்லாக நம்ம கண்டினியூஸாக எடுத்தால் தான் நம்மளுக்கு விருப்பமாக இருக்கும். அது சும்மா அப்பப்போ கட் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருப்பேன். நான் அதனால எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு எனக்கேவும். அதுக்காக தான் நான் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணவே இல்லை. அது போக இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா முன்னாடிலாம் ரீல்ஸாக போட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோஸ் எடுத்தது மட்டும்தான் போட்டுட்டு இருக்கேன். ரீல்ஸ் வந்து நான் போடவே இல்லை. இப்போ தான் லாஸ்ட்டாக வந்து ஒரு ட்ரெண்டிங் ரீல்ஸ் மட்டும் போட்டிருந்தேன். அதுக்கும் கேட்டிருந்தாங்க, இப்போ என்ன ரீல்ஸே போட மாட்டேங்கிங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போடலாம்ல, இப்போ தான் மேரேஜ் ஆயிடுச்சுல அப்படின்னு கேட்கீங்க. ரீல்ஸ் வந்து போடலாம். எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது ரீல்ஸ் போடுறதுக்கு. அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்ல, இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு வந்து கிடையாது. வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன் அப்போ நான் நானே கேட்டிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரீல்ஸ் எடுப்போம் அப்படின்னு கே வீடியோஸ் போடுவோம் அப்படின்னு கேட்டிருக்கேன். அவங்க அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது ஈசு அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. செட் ஆக வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கேன். பார்ப்போம், நம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றோமா இல்லை நான் மட்டுமே பண்ணிட்டு இருக்க போறேன்னா என்னன்றது எனக்கே தெரியல. ஆனால் என்னால் முடிஞ்சதை நான் பண்றேன். அங்கே போய் ஏன் வீடியோஸ் எடுக்கலை அப்படின்னா, வீடியோஸ் போடல அப்படின்னா கொஞ்சம் கூச்சமாகவும் இருந்துச்சு. இவ்வளோ நாள் வந்து தனியாகவே நான் ரீல்ஸ் எடுத்து பழகிட்டேன்னா இப்போ அவங்க கூட எடுக்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி ஷையாக இருந்துச்சு. அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு நான் வந்து ரீல்ஸ் அவங்க கூட எடுக்கவே இல்லை. இப்போ பார்க்கு போனப்போ கூட எடுப்போம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். வீடியோஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் ரீல்ஸ் எடுப்போன்றதுக்காக. ஆனால் கடைசி நாங்கள் ரீல்ஸ் எடுக்கவே இல்லை, ஃபோட்டோஸ் மட்டும் நல்லா எடுத்தோம். அவ்வளோதான். அதுக்காக நான் வந்து வீடியோஸும் போடல, ரீல்ஸ் போடல, எதுவுமே போடல. ஆனால் ஸ்டோரியில் வந்து ஃபோட்டோஸ்லாம் கண்டிப்பாக நான் போட்டுருவேன், போஸ்ட் போடுவேன். ஸ்டோரியில் வந்து நான் எடிட் பண்ணி போடுவேன். ஆனால் என்ன ஃபோட்டோ வச்சு மட்டும்தான் போடுவேன். நிறைய இடத்துக்கு போகணும் தான் கல்யாணத்துக்கு அப்புறம். ஆனால் அதெல்லாம் வீடியோவாக போடவே இல்லை. அவ்வளோதான், அதுதான் உண்மை. நிறைய இடத்துக்கு போகணும், ஆனால் அதை வீடியோ எடுத்து நான் போடல, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, அதை வந்து நான் தனி வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு நான் வந்துட்டேன். எங்கள் என்ன எங்கள் வீடு கிடையாது, என்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் அம்மா வீடு என் வீடு தான்.
இருந்தாலும் இப்போ வந்து இது வந்து ஓசி வீடு அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் ஒரிஜினல் வீடா, இது வந்து ஓசி வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். அதனால இனிமேல் கண்டினியூஸாக நான் வீடியோஸ் போடுவேன்னு தான் நினைக்கேன். பார்ப்போம் என்ன பண்ணுறேன்றதை பார்ப்போம். இனிமேல் கண்டினியூஸாக வீடியோஸ் போடுறதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணுறேன். அங்கே போனாலுமே நான் கண்டினியூஸாக வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இது வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கான மட்டும்தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரனீஷ் குட்டி மொட்டை வீடியோ வரும், இல்லை அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நம்ம எப்பயோ வந்து நீங்கள் கொஸ்டின் கேளுங்க நான் ஆன்சர் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இன்னும் நான் ஆன்சர் பண்ணவே இல்லை. அதனால் அது ஒரு வீடியோவாக போடணும். நம்மளுடைய தம்பி மொட்டை அந்த ஃபங்க்ஷன் வீடியோ நான் ஃபஸ்ட்டு போடணும். அப்புறம் இருந்து நான் எடிட் பண்ணி போட்டேன். போட்டு காப்பி ரைட்ஸ் வந்துருச்சு. அதனால தான் நான் அதை டெலிட் பண்ணிட்டு திருப்பி இன்னொரு தடவை நான் எடிட் பண்ணணும். அதுக்காக தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டே போகுது. கூடிய சீக்கிரத்தில் நான் போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் நம்மளுடைய வீடியோவை. இனிமேல் கண்டினியூஸாக போடுவோம். அவ்வளோதான். நீங்கள் கேட்ட கொஸ்டின்க்கெலாம் நான் இன்னொரு வீடியோவில் வந்து ஆன்சர் சொல்கிறேன். ஏன்னா அது வந்து மேரேஜுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேள்வி கேட்டிருந்தீங்க. எப்பயும் உங்கள் பேர் என்ன, நீங்கள் என்ன படிக்கீங்க, எந்த ஊர், இந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தவங்க இப்போ மேரேஜுக்கு அப்புறம் வந்து புதுசு புதுசாக போட ஆரம்பிச்சிட்டிங்க, புதுசு புதுசாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதுக்கெல்லாம் நான் வந்து ஒரு வீடியோவில் வந்து ஆன்சர் சொல்கிறேன், ஆன்சர் பண்ணுறேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயுமே கேட்டிருந்தாங்க, அதுக்கும் சேர்த்தே நான் ஆன்சர் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.